9 மணி ஆகிறதுக்குள்ளேயே நான் படுத்துக்கிட்டேங்க, கதவை தாள் போட்டு. அவை வந்து 11:30க்கு கதவை எப்படி உலுக்கி திறந்தாங்கன்னு தெரியல. அப்போ நான் முழிக்கலை. முழிச்சு பார்க்குறேன், ரெண்டு பக்கம் 2 பேர் நிற்கிறாங்க. நான் கதவே திறந்து உள்ளே எப்படி வந்தீங்கன்னு கேட்குறேன். அதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு பாட்டி, நீ சும்மா படுங்கிறாங்க. நான் பேசாமல் சுற்றி முற்றியும் பார்க்குறேன். இது இப்போ பீரோ சாவி கொடுன்னாங்க. பீரோ சாவியெல்லாம் மருமகள்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, அவி கொண்டு போவாங்களா, இந்த கிழவி கையில் கொடுத்துட்டு போவாங்களான்னு கேட்டேன். போய் கடப்பாறையை தூக்கிட்டு வந்துட்டாங்க பெருசாக, அதில் உடைக்கிறேன்னு. ஐயோ பீரோவை உடச்சி போடுவாங்கன்ட்டு அந்த அரிசி டின்னு மேலே பாருப்பா, அங்கே தான் வைப்பா, அங்கே இருக்குதான்னு பாருப்பான்னு. அங்கே தான் இருந்திருக்குது. எடுத்து திறந்துட்டானுங்க. அந்த பீரோ சாவி கேட்டானுங்க, அவி பீரோ சாவி அது எனக்கு தெரியாது. பெட்டை தூக்கி கெடாசிட்டு அங்கே அடியிலிருந்து அதை திறந்துட்டாங்க. திறந்தா எல்லாம் இழுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் பீரோ தொலைவிட்டு எங்கே நகை, எங்கே நகை, நகையெல்லாம் காணோம், நகையெல்லாம் காணோன்னாங்க. ஏப்பா நகை செஞ்சால் தானே இருக்கும், செய்யாத நகை எப்படி சும்மா இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒன்றும் பேசலை. நான் தலைவாணிக்குள்ளே வச்சுருந்தேன் என் சைனை வச்சு என் தலைக்கு வச்சு படுத்துக்கிட்டேன். நான் பீரோவில் வைக்க மாட்டேன் ஒருத்தர் இல்லைன்னா. படுத்துக்கிட்டேன்னா தலைவாணி இழுத்தானுங்க. ஏன் தலைவாணி இழுக்கிறீங்க, எனக்கு தலைக்கு தலைவாணி இல்லைன்னா தூங்கி படுக்க முடியாதுன்னு. இல்லை நீ குடு, நீ தலைவாணி கட்டி பிடிச்சிட்டே இருக்கிற அப்படின்னு எடுத்து உதறினாங்க. நகை கீழே விழுந்துருச்சு. எடுத்துக்கிட்டானுங்க. அது கவரிங் நகைப்பா அப்படின்னு. இல்லை இது தங்கம், ஆனால் அதில் வளையம் இல்லைங்க. முன்னையே ஒருக்கா அது காணாத போய் நான் பிடிச்சிக்கிட்டு வந்து நூல் மட்டும்தான் கட்டி வச்சுருக்கிறதுல எங்கேயும் போடவெல்லாம் மாட்டேன். அந்த நகையை எடுத்து வச்சுக்கிட்டானுங்க. இது காதில் இருக்கிறதுல என்ன, காதில் இருக்கிறது தங்கந்தாப்பா, கையில் இருக்கிறது பித்தாளப்பா, வேணுமா இது அப்படின்னு. வேண்டாம் நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. தண்ணி வேணும்னு கேட்டேன், தண்ணியை மோந்து கொடுத்தானுங்க. என்னை இடத்த விட்டு அசையவே விடலை. கட்டல்லையே படுத்துருக்கணும், நெவரக்கூடாது. என் போனை எடுத்துக்கிட்டானுங்க. எங்கே போகணும் அப்படிங்கிறதுக்கு இங்கே தான் இருக்குது, நீ பேசாமல் போடின்னாங்க. இதுதான் நடந்தது.
அவங்கள நீங்கள் அடையாளம் பார்த்தீங்களாம்மா?
அடையாளம் பார்க்கறதுக்கு மூஞ்சியில் தான் இந்த இது இப்படி கோப்பாளியாட்டம் வச்சு போட்டு வச்சுட்டானுங்க.
ஓ சரி சரிங்க.
அவனுங்களே என்னை கேட்குறானுங்க, போலீஸ் வந்தால் என்னை அடையாளம் காட்டுவீங்களா? ஆனப்போ நான் எங்கே காட்டுறேன் அப்படின்னு. அப்புறம் அவனுங்கிட்ட அப்போ அதை நான் சொல்ல முடியும்? இல்லை நான் காட்டுவேன்னு சொன்னால் நம்ம ஒரு குத்து குத்துவானுவ. அதை இத்து சோட்டு கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு இதுலேயே குத்தி போடுவான் அப்படிங்கிறான். அப்புறம் சொருவுறான் பின்னாடி.
ஓ மிரட்டுனாங்களா?
ஆ பின்னாடி இடுப்பில் சொருவுறான், எடுத்து கத்தி காட்டுறான். ஒரே குத்து தான், ஒரே குத்து தான்னு போவேன் நீ வரையிலும் இதே தான் சொல்கிறாங்க.
சரி. எதுக்குமா வீட்டை இவ்வளோ களைச்சி போட்டிருக்கானுங்க?
தெரியலிங்களே.
என்ன தேடினானுங்க?
எனக்கு இதெல்லாம் அவன் தான் நவ நவைன்னு தாங்க என்னை கேட்டான்.
சரி.
எங்கே நவை, எங்கே நவை? நவை செஞ்சால் தையா இருக்கும், நவை செய்கிற மாதிரியே என் பொழப்பு இருக்குது அப்படின்னு. இதுதான் நடந்தது.
சரி.